சேத்தாக்குடிக்கு நம்ம பொறையாறுலேருந்து வந்து இந்த children life of children charitable ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து cheppal, அதுவும் இல்லாமல் color book, cryans, இந்த மாதிரி watterbottle, இந்த வெயிலுக்கு தேவையானது பிள்ளைங்களுக்கு என்னென்னவோ அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ்க்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கொடுக்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கிறவங்கள பற்றி ஒரு சில ரெண்டு வார்த்தை சொல்லணும்னா, 2015இல் இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பொறையாரில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலயமா மாதத்துக்கு ஒரு தடவை ஹார்ட் பேஷண்ட்டாக சில்ட்ரன் நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. அதில் அந்த குழந்தைங்களை செலக்ட் பண்ணி இங்கேருந்து அவங்க செலக்ட் பண்ணி வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவங்க அந்த ஃபண்டை கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு எல்லா இதையும் உதவியும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோட்டோரங்களில் மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களால முடிஞ்சது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் அந்த ட்ரஸ்ட் மூலியமாக அந்த ரோட்டோரங்களில் இருக்கிற எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தானத்துலையும் பெரிய தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய், கீழே உட்காருடா.
அதனால வந்து அவங்களுடைய இந்த ட்ரஸ்ட் வந்து இன்னும் நிறையா நிறைய வர வர நிறைய காலங்களில் இன்னும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
கீழே விழுந்துருவ, இறங்கு இறங்கு, மறைக்கிறா.
இப்போ சின்னதாக ஆரம்பிச்சிருக்கிறது இன்னும் பெரிய ட்ரஸ்ட் எல்லா இடத்துக்கும் அவங்க செய்கிற மாதிரி, நிறைய பேருக்கு செய்கிற மாதிரி, இது நிறைய கிளைகளாக நிறைய இடத்துக்கு மாறி போகணும்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. இந்தா பட்டு கையில பட்டுட்டா பட்டுட்டா? சரி, சாரிடி சாரிடி, நான் கொஞ்சம் இது தரேன்டி. பேசாம இங்க பாரு, உடஞ்சிடும் இது, கீழே விழுந்துருவ.
அந்த அளவுக்கு அவங்க செய்யணும்னு நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம்.
பேசு பேசு.
இந்த நேரத்தில் பிள்ளைங்களுக்கு நமக்கு கொடுக்க வந்திருக்கிறதுனால இங்கே வந்திருக்கிற இதோட ஃபவுண்டர் சாரால இன்னைக்கு வர முடியல, ஃபவுண்டர் சார் பிரபு சார் அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
இங்க நான் கர்ச்சிப் வச்சுக்கோ, கர்ச்சிப் வச்சுக்கோ. இதை வச்சுக்கோ. அப்புறம் பாப்பாலாம் எப்படி அழகா அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ பாரு.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கிற வாலண்டியர்ஸு பெருமாள் அந்த தம்பிக்காகவும், பிரேம்குமார் தம்பிக்காகவும், வெங்கட் சாருக்காகவும், முக்கியமாக
சூர்யா.
சூர்யா அவங்க தான் வந்து எங்களை முதல்ல ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக செய்கிறாங்க மேடம், கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யலாமா அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காரணம் அவங்கள நமக்கு அறிமுகம் இல்லைன்னா இந்த ட்ரஸ்ட்டு எங்கே இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால இது மூலயமா இன்னும் நிறைய பேருக்கு எல்லா காரியங்களும் போய் சேரும். அதுக்காக வந்து அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த ட்ரஸ்ட்டு இன்னும் பெருசாக வளரணும், கட்டாயமாக வளரணும். அதனால மனப்பூர்வமான எங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்குது. இப்போ வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
போய் உட்காரு, போய் உட்காரு, வரிசையா உட்காரு.